நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் 4 எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? 21வது நாளுக்கான கேள்விகளை பார்க்குறோம். ஓகேங்களா? மொத்தமா தினமும் ஒரு 50 50 கேள்விகளை தினம்தோறும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கான 50 கேள்விகள். முதல் கேள்வி சேர்த்து எழுதுக. ஓகேங்களா? எளிமையான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான். இவை கூட்டல் எல்லாம் என்ன வரும்? இவை எல்லாம். ஓகேங்களா? இவை கூட்டல் எல்லாம் இவை எல்லாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, என்றென்றும். ஓகேங்களா? இங்க நீங்க என்றும் கூட்டல் என்றும் அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. என்ன வரும்னா என்று கூட்டல் என்றும், என்றென்றும். ஓகேங்களா? என்று கூட்டல் என்றும். இது ரே இருக்குங்களா? ரே வந்து இரு கூட்டல் ஏ தான் ரே. ஓகேங்களா? ஸோ இங்க என்ன வரும்னா இரு வந்து ரூவா மாறிடும். ஓகேங்களா? அது புணர்ச்சி விதிக்கு நம்ம போக தேவையில்லை. சிம்பிளா பாருங்க, இரு கூட்டல் ஏ ரேவா மாறிடும். ஸோ என்று கூட்டல் என்றும் அப்படின்னு தான் வரும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்று கூட்டல் என்றும். கன்ஃபியூஸ் ஆகி என்றும் கூட்டல் என்றும் போற்றக்கூடாது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தாம் கூட்டல் இனி. ஓகேங்களா? இம்மு கூட்டல் ஈ என்னவா மாறிடும்? மீயா மாறிடும். அப்ப ஆன்சர் தாமினி. ஓகேங்களா? இங்க பாருங்க, தாமணின்லாம் இருக்கு. அவசரத்துல இதை போட்டுறக்கூடாது, கரெக்டா பார்த்து நிதானமா போடுங்க. தாம் கூட்டல் இனி தாமினி. இன்று கூட்டல் ஆகி என்ன வரும்? இன்றாகி. ஓகேங்களா? இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான கொஸ்டின். என்னன்னா இவை கூட்டல் எல்லாம், என்று கூட்டல் என்றும், தாம் கூட்டல் இனி, இன்று கூட்டல் ஆகி. எல்லாமே எளிமையான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. புரவலர். ஓகேங்களா? புரவலர் என்பதற்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இரவலர். புரவலர் இரவலர். ஓகேங்களா? எதிர்ச்சொல் நடைமுறை, இதுவும் நம்ம ரிப்பீட்டடா பார்த்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. ஓகேங்களா? பொருந்தாத இணையை கண்டறிக. கிழக்கு கொண்டல் கரெக்டான பேர், மேற்கு கோடை, ஓகேங்களா, தெற்கு தென்றல், இது எல்லாமே கரெக்டான பேர். 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல இதெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? காற்றை பத்தி ஒரு லெசன் இருக்கும், அதில் தான் இதை கொடுத்திருப்பாங்க. வடக்குக்கு வாடை அப்படின்னு வரணும், குணக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பொருந்தாத இணை. அப்ப ஆன்சர் என்னன்னா வடக்கு குணக்கு. ஓகேங்களா? அடுத்ததா பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆண் பார் பிள்ளை தமிழ் பருவத்தில் அல்லாததை கண்டறிக. ஃபர்ஸ்ட் ஆண் பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? நமக்கு பொதுவான சில பருவங்கள் இருக்கு, ஆண் பாலுக்கு உரிய பருவங்களும் இருக்கு. ஓகேங்களா? ஆண் பாலுக்கு உரிய பருவங்கள் என்னன்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஓகேங்களா? சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஓகேங்களா? சிசிசிலே வரும். ஓகேங்களா? அதுவே பெண்பால்னா கழங்கு, அம்மானை, ஊசல். ஓகேங்களா? இது வந்து ஆண் பாலுக்கும் பெண் பாலுக்கும் பொதுவா இல்லாத பால். ஓகேங்களா? அது இல்லாம பொதுவா இருக்கிற பால்கள் என்னன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம் இதெல்லாம் வரும். ஓகேங்களா? இதுல பாருங்க, கழங்கு. கழங்கு என்பது பெண் பாலுக்குரியது, இது ஆண் பாலுக்குரிய பருவங்கள், இது பெண் பாலுக்குரிய பருவங்கள். ஓகேங்களா? இதுல பெண் பாலுக்குரிய பருவமான கழங்கு என்பது ஆண் பாலுக்கு கொடுத்திருக்காங்க ஆப்ஷன்ல. சோ இதுதான் பொருந்தாத இணை. அப்படியே அடுத்த கொஸ்டின் பாருங்க, பெண்பார் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாத பருவத்தை கண்டறிக. பாருங்க, நம்ம சொல்லியிருந்தோம் சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஓகேங்களா? அதுல சிறுதேர் என்பது என்னன்னா ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம், அது பெண்பாலுக்கு இந்த ஆப்ஷன்ல கொடுத்திருக்காங்க. சோ இதுதான் இதுல பொருந்தாத வினை, இதுல இது பொருந்தாத விடை. ஓகேங்களா?
சிம்பிள். ஆண் பார் பிள்ளை தமிழ்ல வராதது எதுன்னு கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின்ல. இதுல கழங்கு என்பது வராது. கழங்கு அம்மானை ஊசல் என்பது பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள். ஓகேங்களா? அப்போ கழங்கு என்பது இதுல பொருந்தாதது. அதே அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பொருந்தாத பருவத்தை கண்டறிக. இதுல கழங்கு அம்மானை ஊசல். ஓகேங்களா? இந்த கழங்கு அம்மானை ஊசல் என்பது பெண்பால், ஓகேங்களா, பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள். இந்த சிறுதேர் என்பது பொருந்தாதது. ஏன்னா இந்த சிறுதேர் என்பது எதுல வரும்? ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. இந்த டாபிக்ல அவங்க எங்கிருந்து வேணுமாலும் புத்தகத்திலிருந்து கேள்விகளை கேட்கலாம். ஓகேங்களா? சொற்பொருள்ல இருந்து கேள்விகள் கேட்கலாம். இந்த மாதிரியான பருவங்களை வச்சு கேட்கலாம். ஒரு சொல் தரும் பல சொற்கள்லையும் இதை வச்சு கேள்விகள் கேட்கலாம். ஒரு சொல்லுக்கே ஒரு 5 பொருள் 6 பொருள் இருக்குன்னு வச்சுப்போம். எக்ஸாம்பிளுக்கு தமிழ்ல 6th new புக்ல மார்க் நிறைய பொருள் இருக்கும். ஓகேங்களா? மார்க் நிறைய இருக்கும். அதுல ஏதாச்சும் மாத்தி கொடுத்துட்டு கூட கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? அதனால எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கிற ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்கிறது. ஓகேங்களா? நிறைய டைப்ஸா இருக்கிறது. இதெல்லாம் இந்த பொருந்தாத இணையை கண்டறிகளை கொடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக. அதேதான் இங்க என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, சொற்பொருளை வச்சு பொருந்தாத இணை கொடுத்திருக்காங்க. ஆரி அருமை கரெக்ட், இரடி திண்ணை கரெக்ட், அல்கி தங்கி கரெக்ட், படுகர்னா பள்ளம் மேடுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் பொருந்தாத இணை. அப்ப ஆன்சர் என்ன? படுகர் மேடு, படுகர்னா பள்ளம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. ஓகேங்களா? நெகிழி பையை. ஓகேங்களா? நமக்கு நல்லா தெரியும், ஐ வந்தாலே லாஸ்ட்ல என்ன வரணும்? இப்பு வரணும், அதாவது வல்லினம் வைக்கணும். நெகிழியை புறக்கணிப்போம் கரெக்டு. நெடுநாள் வாழ்வோம். ஓகேங்களா? இதுலயும் இதுலயும் என்ன வித்தியாசம் பாருங்க. நெகிழி பை. ஓகேங்களா? நெகிழி ஈ வருதுங்களா? இந்த மாதிரி இகரத்துல முடிகிற இடத்துலயும் என்ன வரணும்னா வல்லினம் மிகணும். ஓகேங்களா? ஆன்சர் நெகிழி பையை புறக்கணிப்போம், நெடுநாள் வாழ்வோம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயரை காண்க. வாழைக்காய், நம்ம பேச்சு வழக்குல வாழைக்காய் சொல்லுவோம். ஓகேங்களா? ஆனா என்ன சொல்லணும்? வாழை கச்சல் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? இங்க கத்திரி பிஞ்சு, இது கரெக்ட். ஓகேங்களா? கத்திரி பிஞ்சு என்பதே சரியானது. இது மாவடுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இங்க கத்திரி பிஞ்சு என்பதே சரியான இளமை பெயர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மரபு வழுவை காண்க. மயில் அகவும். எஸ், மயில் அகவும். கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். சேவல் தான் கூவும், கோழி கொக்கரிக்கும். ஓகேங்களா? கிளி கீச்சிடும், இதுவும் வரும். கிளி கொஞ்சும், அதுவும் வரும். ஓகேங்களா? ரெண்டுமே கரெக்டு தான். பாருங்க, குயில் கூவணும். ஓகேங்களா? ஆனா இங்க என்ன இருக்கு? கத்தும்னு இருக்கு. ஸோ வழுவை கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? மரபு வழுவை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் தவறா இருக்கு. ஸோ இதுதான் சரியான விடை.
அடுத்து பாருங்க, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மயில் என்ன பண்ணும்? அகவும். ஓகேங்களா? காகம் கரையும். ஓகேங்களா? இங்க கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும், மேல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? மயில் அகவும். பிழையற்ற தொடர் எதுனா இதுதான். ஓகேங்களா? புறாவுக்கும் குழரும்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. ஓகேங்களா? புறா குணுகும். ஓகேங்களா? அடுத்ததா சந்தி பிழையை நீக்குக. உலக பெரும் புகழை. ஓகேங்களா? புகழை, அப்போ ஐ வருதுங்களா? புகழை. அப்ப அந்த இடத்துல வல்லினம் மிகணும். அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன்ல தான் ஏதோ ஒண்ணு இருக்க போகுது. இன்னொன்னு உலக. ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் இதை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? பாருங்க, உலக. ஓகேங்களா? தாக்கு அடுத்ததும் ஓகேங்களா என்ன வரணும்னு பார்த்தோம்னா இப்பு வரும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். உலக பெரும் புகழை பெற்று தந்த சிறந்த நூல் திருவள்ளுவரின் திருக்குறள். ஓகேங்களா? நம்ம எளிமையா ஐய வச்சும் கண்டுபிடிக்கலாம். புகழை எங்கெங்கெல்லாம் ஐ வருதோ அதுக்கு பக்கத்துல வல்லினம் மிகணும். அதை ஃபர்ஸ்ட் கான்செப்டை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியா உங்களால ரெண்டு ஆப்ஷனையாச்சும் எலிமினேட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இருக்கிற ஆப்ஷன்ல நீங்க உற்று நோக்குனீங்கனாலே ஈஸியா உங்களால ஆன்சர் எதுன்னு கணிக்க முடியும். ஓகேங்களா? உலக பெரும். ஓகேங்களா? உலக பொதுமறை நம்ம எழுதுவோம். ஓகேங்களா? உலக பொதுமறை இடையில இப்பு போட்டு தான் எழுதுவோம். ஸோ ஓகேங்களா? அப்போ காசா தாப்பா. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்தா அந்த இடத்துல என்ன ஆகணும்? வல்லினம் மிகணும். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட். அடுத்ததா பாருங்க, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்வு செய்க. உண்டாக்குதல். உண்டாக்குதல்னா என்ன? விளைவித்தல். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் விலை. இந்த விலைனா ரேட்டு. ஓகேங்களா? விழைனா விரும்புன்னு போயிடும். ஓகேங்களா? விடைனா நம்ம விடை அளிக்கிறது. அப்போ ஆன்சர் உண்டாக்குதல் அப்படின்னா என்னன்னா விலை. ஓகேங்களா? விளைச்சல் அது கூட சொல்லலாம். அடுத்ததா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பார். பார்னா என்ன? உலகம், ஞாலம் எது வேணாலும் பொருள்படும். இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, உலகம். ஓகேங்களா? உலகம். ஓகேங்களா? வேற இடத்துல உலகம் இல்ல, புவனம்னு இருக்கு. ஓகேங்களா? உலகம் மேதினின்னு இருக்கு. அப்ப இதுதான் சரியான ஆன்சர். மேதினாலும் உலகம் தான், உலகம்னாலும் உலகம் தான், பார்னாலும் உலகம் தான். ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள்ல உலகம் மேதினி என்பதே சரியான விடை. அடுத்ததா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சொல்லுதல். ஓகேங்களா? சொல்லுதல் என்ன வரும் பாருங்க, மொழிதல், வாசித்தல். அடுத்தது செப்புதல். செப்புதல்னால என்னன்னா சொல்றது. அப்போ செப்புதல் கூறல். ஓகேங்களா? செப்புதல் அப்படின்னால என்னன்னா சொல்றதுதான், கூறல்னாலும் சொல்றதுதான். இங்க பாருங்க, உரைத்தல் கேட்டல்னு இருக்கு. ஓகேங்களா? இங்க மொழிதல் வாசித்தல்னு இருக்கு. இங்க விளம்புதல் கவனித்தல்னு இருக்கு. ஓகேங்களா? அப்போ செப்புதல் கூறல் என்பதே சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, உன் என்னும் வேர் சொல்லின் பதமறிக. உன் பாருங்க, இங்க உன்னுனா என்னன்னு இருக்கு? சிரிப்பு, கடித்தான், கற்பனை என்னென்னவோ இருக்கு. உன்னன்றோட வேர் சொல்லோட பதம் என்னன்னா உண்டால், உண்டான், எது கொடுத்தாலும் சரிதான். ஓகேங்களா? உண்டால். ஓகேங்களா? இது மூணுமே பொருத்தமே இல்லாம சம்மந்தமே இல்லாம இருக்கு. ஓகேங்களா? அப்போ இது ஆன்சர் இல்ல. உண்டால் என்பதே இந்த வேர் சொல்லுக்கான பதம். ஓகேங்களா? உண்டால்னு வரலாம், உண்டான்னு வரலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி உன்னை வச்சு எது வந்தாலும் அது சரி. ஓகேங்களா? அடுத்ததான் ஆடினான் வேர் சொல் தருக. ஆடு. ஓகேங்களா? ஆடினான்னா ஆடு, பாடினான்னா அதோட வேர் சொல் பாடு, ஓடினான்னா அதோட சொல் ஓடு, வேர் சொல் என்னன்னா ஓடு. ஓகேங்களா? அடுத்ததா சரியான அகரவரிசையை எழுதுக. ஓகேங்களா? சிம்பிள் காவரிசையில கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, கா கா கி கோ கோ. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட். ஓகேங்களா? கரம், கானகம், கீற்று, கொண்டை, கோட்டை. அடுத்தது பாருங்க அகர வரிசை, இதுல வா வரிசையில கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? வா வா வி வே வே. ஓகேங்களா? இதுலயும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, வகுப்பு, வானம், விழி, விழி, வெற்றி, வேள்வி. ஓகேங்களா? அடுத்ததா திரும்ப கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எது வரணும்? தா வரிசை வரணும். தா நா பா. ஓகேங்களா? தா நா பா மா. ஓகேங்களா? அப்போ முதலீடு லாஸ்ட்ல வரணும். அப்போ தா நா பா மா. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் துறைமுகம், ரெண்டு இடத்துல துறைமுகம் இருக்கு. அடுத்ததா பா வரிசை, தா நா பா மா வரிசை, அடுத்ததா வா வரிசை. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அப்போ மூணுலையுமே ஆப்ஷன் ஏவே கரெக்டு. ஓகேங்களா? இங்கேயும் துறைமுகம் இருக்கு, ஆனா வா ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கு. ஸோ இது வராது. ஓகேங்களா? ஈஸியா நம்ம அகரவரிசையை கண்டுபிடிக்கலாம் இந்த மாதிரி கொடுத்தா. ஓகேங்களா? ஒரு சிலது ரெண்டு ஒரே எழுத்து ஒரே மாதிரி கொடுத்துட்டு ரெண்டாவது எழுத்தை நம்ம அகரவரிசைப்படுத்துற மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. இந்த கொஸ்டின் பேப்பர்ல பாருங்க, மொத்தமா 4 அகரவரிசைப்படுத்துக. ஓகேங்களா? சுத்தி, சிற்பம், சொட்டு, சங்கு. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் என்ன வரணும்னா சா வரிசை தான் கொடுத்துருக்காங்க. சா சா சி சி, அதுக்கு தெரிஞ்சாலே போதும். சா சி. ஓகேங்களா? சு சோ. ஓகேங்களா? சாலே ஒரே ஒரு சொல் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுதான் ஆன்சர். சங்கு, சிற்பம், சுத்தி, சொட்டு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், விடை வகைகள். கால்பந்து விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கைப்பந்து விளையாடுவேன். ஓகேங்களா? நம்ம முன்னாடி பார்த்தோம். ஓகேங்களா? கவிதை எழுத தெரியுமானா எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு வேற ஏதோ ஒரு, ஓகேங்களா, அதுக்கு இனமான வேற ஏதோ ஒண்ணு சொல்றது என்ன விடைனா இனமொழி விடை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டினை நீங்க கொஞ்சம் உற்று நோக்கணும். மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே. ஆப்ஷன்ல பாருங்க, மண்ணும் சிலம்பே சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலை வடிவே மணிமேகலையும் பற்றி இந்த சொற்றொடர்ல இருக்கு. ஓகேங்களா? நம்ம என்ன நினைப்போம், ஐம்பெருங்காப்பியங்களை சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி ஐம்பெருங்காப்பியங்கள், இதுக்கான நம்ம வினாவை ஏற்படுத்தணும். ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்களையும் இந்த ரெண்டு நூல் வரும். ஓகேங்களா? அதனால நம்ம கன்ஃபியூஸ் ஆகி ஐம்பெரும் காப்பியங்களுக்கு போயிடக்கூடாது. ஓகேங்களா? கொஸ்டின் காப்பியங்களுக்கு எத்தனை அப்படின்ற வினாவுக்கும் போயிடக்கூடாது. லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது யாது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த ஆப்ஷனை கடைசியா கொடுத்து வச்சிருக்காங்க. நம்மள பார்த்ததை நம்ம என்ன நினைப்போம், இதுல ஏதாச்சும் தான் ஒரு ஆன்சர் இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஓகேங்களா? ஆனா ஆக்சுவலான கரெக்டான சரியான ஆன்சர் எதுனா மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவேன்றதுல ரெண்டு நூல்கள் வருது. ஒன்னு சிலப்பதிகாரம், மணிமேகலை. இந்த இரண்டு நூல்களையும் இரட்டை நூல்கள் என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ கொஸ்டின் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்? இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஓகேங்களா? இப்படியும் விடைக்கேற்ற வினாவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாடலையும் பார்த்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா? நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், திரும்ப ஆன்சர் சொல்ல சொன்னா அவங்க ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்ப என்னன்னா வினா எதிர் வினாதல் விடை. ஓகேங்களா? நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வராமல் இருப்பேனா அப்படின்னு ஒரு இன்னொரு கொஸ்டின் கேட்கிறாங்க. ஸோ அது என்னன்னா வினா எதிர் வினாதல் விடை. ஓகேங்களா? எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். வி வந்துருச்சு. ஓகேங்களா? வி, தி, செய், வை, பண்ணு இதெல்லாம் வந்தாலே என்ன? பிறவினை. ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததா பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. வீடு கட்டி ஆயிற்று, ஆயிற்று, போயிற்று இதெல்லாம் வந்தாலே என்ன? செயபாட்டு வினை. ஆயிற்று, போயிற்று, ஓகேங்களா, போனது, இந்த மாதிரிலாம் வந்தாலே என்னன்னு பார்த்தோம்னா அது செயபாட்டு வினை. பட்டது மேக்சிமம் பட்டதுல கொடுப்பாங்க, அல்லது இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? வீடு கட்டி ஆயிற்று, ஆயிற்றுன்னு வருதுங்களா? இந்த மாதிரி ஆயிற்று, போயிற்று இந்த மாதிரிலாம் வந்தா அது செயபாட்டு வினை. ஓகேங்களா? அடுத்ததா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கிரியேட்டர் அப்படின்னா என்னன்னா படைப்பாளர். 2 ஆர்டிஸ்ட் கலைஞர். 3 கார்ட்டூன் கருத்து படம். கேவ் பெயிண்டிங் குகை ஓவியம். 2 3 4 1. எல்லாருக்கும் தெரிந்த எளிமையானது. அடுத்ததா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. விஷம். ஓகேங்களா? விஷத்தை விடம்னு இருக்கே, இதுதான் ஆன்சர்னு நினைச்சு கூடாது. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா நஞ்சு. ஓகேங்களா? விடம் என்பது சரியான தமிழ் சொல் அல்ல. ஓகேங்களா? இதுவும் பிறமொழி சொல்லுக்கு கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி எழுதுனதால தவிர இது சரியான தமிழ் சொல் அல்ல. சரியான தமிழ் சொல் எதுனா நஞ்சு. ஓகேங்களா? அடுத்ததா இலக்கண நெறியிலிருந்து பிழந்து சிதைந்து வழங்கும் சொல் என்னன்னு சொல்லுவோம்னா நம்ம மருவுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இலக்கண நெறியிலிருந்து பிழந்து சிதைந்து வழங்கும் சொல் மருவு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க ரெண்டு ஆப்ஷன்ல மருவு பெயர் இருக்கு. ஒன்னு குடந்தை, இன்னொன்னு திருச்சி. ஓகேங்களா? திருச்சிராப்பள்ளியோட மருவு தான் திருச்சி, கும்பகோணத்தோட மருவு தான் குடந்தை. ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ரெண்டு ஆப்ஷனுமே சரியான ஆன்சர் தான். ஆனா இவங்க கீ ஆன்சர்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா குடந்தை இதுதான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் ஊர் பெயர்களின் தவறான மருவை எழுதுக அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க கொடுத்திருக்கிற கீ ஆன்சர் என்னன்னா சரியான மருவு பெயர். சரியான மருவு தான் அவங்க ஆன்சரா கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னன்னா கோவை கோயம்புத்தூர் என்பது சரியான விடை. ஓகேங்களா? கொஸ்டின்ல தவறான மருவுன்னு கேட்டிருக்காங்க. இதுல மன்னார்குடி மண்ணை தவறு, ஓகேங்களா, குடந்தை கும்பகோணம் இது எல்லாமே தவறு. ஆன்சர் எதுதான் கரெக்டா இருக்குன்னு பார்த்தோம்னா கோவை கோயம்புத்தூர். ஆனா அவங்க கீ ஆன்சர்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா கோவை கோயம்புத்தூர்னு கீ ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆனா ஓகேங்களா, இங்க கொஸ்டின் என்னன்னு வரணும்னா சரியான மருவு தான் வரணும்.
சரியான மருவு தான் கோவை கோயம்புத்தூர். ஓகேங்களா? மன்னார்குடி மண்ணை வருங்களா? ஓகேங்களா? அரியலூர் இதுவும் தவறு. கும்பகோணம் இதுவும் தவறு. குடந்தை வரணும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா சரியான மருவு எழுதுக. இதுக்கு என்னன்னா கோவை கோயம்புத்தூர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சரியான சொல் எது? கோழி. ஓகேங்களா? அதோட இளமை பேர் என்ன சொல்லுவோம்? கோழி குஞ்சு. ஓகேங்களா? அடுத்ததா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. நாவாய் என்பதன் சரியான சொல். நாவாய்னா என்ன? படகு. எளிமையான கொஸ்டின். அடுத்ததா பொருத்தமான காலத்தை சுட்டுக. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்ட பெற்றவர். ஓகேங்களா? பாராட்ட பெற்றவர். ஓகேங்களா? இரு வருதுங்களா? இத், இட், இர், இன் இதெல்லாம் எந்த காலம்? இறந்த காலம். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா இறந்த காலம். இத், இட், இர், இன் என்பது இறந்த கால இடைநிலைகள். ஓகேங்களா? அடுத்ததா கிரு கின்று ஆணின்ற. ஓகேங்களா? கிரு கின்று ஆணின்று இது வந்து நிகழ்காலம். ஓகேங்களா? அதுவே இப் இவ் இக் இது வந்து எதிர்காலம். ஓகேங்களா? இது எதிர்காலம், இது நிகழ்காலம். ஓகேங்களா? இது நிகழ்காலம், இது இறந்த காலம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, பொருத்தமான காலம் அமைத்தல், சரியான இணையை தேர்ந்தெடு. கண்ணன் வந்தான். ஓகேங்களா? இத் இட் இரின். ஓகேங்களா? இங்க இத்து வருங்களா? இன் இத் இத் ஆனது விகாரமா ஆகும் பிரிச்சா. அப்போ இத்து வந்தா இன்னு இத்து வந்தாலே அது என்ன காலம்? இறந்த காலம். அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட். ஓகேங்களா? உங்களுக்கு சப்போஸ் ஓகேங்களா இதெல்லாம் கன்ஃபியூஷனா இருந்தா நம்ம காலம்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஓகேங்களா? மூன்று காலத்துக்கும் டீட்டெயில்டா ஒரு வீடியோ இருக்கும். ஓகேங்களா? நம்ம சேனல்லையே மூன்று காலத்தையும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ரொம்ப டீட்டெயில்டா வீடியோ போட்டிருப்போம். அதை வேணா ஒரு டைம் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பார்த்ததும் இது எந்த காலம்னு உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? கண்ணன் வருவான். ஓகேங்களா? இவ்வு வருதுங்களா? இது வந்தா என்ன காலம்? இது எதிர்காலம், நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. இருக்கின்ற ஆண் என்று வந்தாலே நிகழ்காலம், இதுவும் தவறு. வருகின்றான். ஓகேங்களா? இதுவும் நிகழ்காலம், இதுவும் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்சர் என்னன்னா கண்ணன் வந்தான் என்பது இறந்த காலம். சரியான மரபு தொடர்களை தேர்வு செய்க. இல்லத்தின் அருகே, இதுவும் பல முறை கேட்டுட்டாங்க. ஓகேங்களா? கூரை என்ன வரணும்? வேய்ந்தனர், கூரை போட்டனர், கட்டினர், முடுக்கினர் இதெல்லாம் வராது. என்ன வரணும்? கூரைனாலே வேய்ந்தனர். ஓகேங்களா? அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓகேங்களா? இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு பாருங்க. மலைமுகட்டில் மேகம் கவிழும். ஓகேங்களா? இந்த இடத்துல இது வராது. காலை ஒளியினில் மலரிதழ் கவிழும், இதுவும் இல்ல. சோலை பூவினில் வண்டினம் கவிழும். ஓகேங்களா? இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினை பாருங்க. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. நகை. ஓகேங்களா? நகை ஒண்ணு புன்னகை. ஓகேங்களா? சிரிக்கிறது, இன்னொன்னு புன்னகை. அப்ப ஆன்சர் புன்னகை புன்னகை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. செய், செய்யில்னா செய்னா வயல்னு நமக்கு தெரியும் பாருங்க. அப்போ வயல் நிலம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அடுத்ததான் செயலை செய், ஒரு செயலை செய்யறது. அப்ப ஆன்சர் செயலை செய் வயல் நிலம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கலை சொல் அறிதல். லெக்சிகான். லெக்சிகான்னா என்னன்னா பேரகராதி. ஓகேங்களா? ஆன்சர் பேரகராதி.
அடுத்த கொஸ்டின், சரியான கலை சொல்லறிதல். மாரல், மாரல்னா நீதி, கைடன்ஸ் வழிகாட்டுதல், டிசிப்ளின் ஒழுக்கம். ஓகேங்களா? சைல்டு லேபர் குழந்தை தொழிலாளர். அப்போ 3 4 2 1 ஆப்ஷன் ஏ. அடுத்ததா மரபு பிழைகள். புலி என்ன வரும்னா பழர். ஓகேங்களா? புலி பழர். பல முறை கேட்டாங்க இது. அவசர குடுக்கை சொல்லின் பொருள் தருக. ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம்? எண்ணி செயல்படணும். ஓகேங்களா? நம்ம அவசரப்பட்டு ஆன்சர் போட்டுறக்கூடாது, கொஞ்சம் நிதானமா ஆன்சர் பண்ணுங்க. எண்ணி செயல்படுதல் வருமானம் வராது. ஓகேங்களா? எண்ணாமல் செயல்படுதல் தான் என்னன்னா அவசர குடுக்கை. ஓகேங்களா? எண்ணாமல் செயல்படாமை, எண்ணி செயல்படாமை, சாரி எண்ணி செயல்படாமை. ஒரு விஷயத்த எடுத்தோம் கவுத்தோம் செய்யறோம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அவசரப்பட்டு அவசர கொடுக்கும் மாதிரி அந்த வேலையை செஞ்சுட்டியே. நல்லா கன்ஃபியூஸ் பண்றதுக்காக தான் எண்ணி துணிதல், விரைந்து செயல்படுதல். ஓகேங்களா? இதுல கன்ஃபியூஸ் என்ன ஆகும்னா எண்ணி செயல்படுதலா எண்ணி செயல்படாமையா அப்படின்றதுல கன்ஃபியூஸ் ஆயிடும். ஓகேங்களா? எண்ணி செயல்படாமை தான் அவசர குடுக்கை. ஓகேங்களா? எண்ணி செயல்படாமை, எந்த விஷயத்தையும் இப்படி பண்ணணும்னு நினைச்சு பண்ணாம நம்ம பாட்டுக்கு செய்யறது தான் அவசர குடுக்கை. ஓகேங்களா? அடுத்ததா சொற்களின் கூட்டு பெயர்கள். ஓகேங்களா? கம்பு என்ன வரும்? கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? கம்பங்கொல்லை, சோளக்கொல்லைன்னு வரும். அப்போ கம்பங்கொல்லை. அடுத்ததா சரியான தொடரை தேர்ந்தெடு. பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர். ஓகேங்களா? பாருங்க, அரிக்கமேடு அகழ்வாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தல். ஓகேங்களா? அடுத்ததா புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஆமாம், கரெக்ட். அடுத்தது பாருங்க, 8 10 ஆகிய எண்ணு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகாது. தவறு. 8 10 எனும் எண்ணு பெயர்களுக்கு அடுத்ததா என்ன வரும்? வல்லினம் மிகணும். ஓகேங்களா? கொஸ்டின்ல தவறான செய்தி கேட்டிருக்காங்க, அப்ப ஆன்சர் இதுதான். பட்டிமன்றம் பற்றிய குறிப்பு மணிமேகலையில் காணப்படுகிறது. ஆமாம். 8 10 என்னும் எண்ணு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகும், மிகாம போகாது. ஓகேங்களா? மிகும். அப்போ இதுதான் தவறு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இதுவும் பாருங்க, சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. வல்லினம் இடங்கள் மிகும், ஒண்ணும் இல்ல, சொற்றொடரை ஒழுங்குபடுத்தணும். ஓகேங்களா? வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அறிந்து பயன்படுத்த வேண்டும். ஆப்ஷன் சி. ஓகேங்களா? மற்றதெல்லாம் பாருங்க, மிகும் மிகா இடங்கள் வல்லினம் அறிந்து பயன்படுத்த வேண்டும். சொற்றொடரே முழுமை பெறலாம். ஓகேங்களா? இதுதான் முழுமை பெறது. வல்லினம் மிகும் மிகா இடங்கள் அறிந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்ததா பொறுத்துக. தேசம் நாடு, நெறி வழி. ஓகேங்களா? 2 1. மாசற குற்றம் இல்லாமல், மேதைகள் அறிஞர்கள். 2 1 4 3. அடுத்த கொஸ்டின், ஒருமை பன்மை நீக்கி எழுதுக. பறவைகள் அப்படின்னு வந்தாலே இங்க வந்தாலே என்ன வரணும்? இங்கேயும் பன்மை வரணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. கரெக்ட். ஓகேங்களா? பறக்கின்றார்கள். ஓகேங்களா? உயர்திணைக்கு வந்தது பறக்கின்றது, ஒருமைக்கு வந்தது பறக்கிறார். ஓகேங்களா? இதுவும் என்னன்னா உயர்திணைக்கு வந்துடுது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? பறவைகள். இங்க கல் வந்தா இங்க பன்மையில வரணும், இங்க பன்மை வந்தா இங்கேயும் பன்மை வரணும். பறவை கண்டமிட்டு கண்டம் பறக்கிறது, இங்க பறவைன்னு வந்தா இங்க பறக்கிறதுன்னு வரலாம். ஆனா இங்க பறவைகள் அப்படின்னு கொடுத்ததால பறக்கின்றன. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மாணவர்கள். ஓகேங்களா? இங்கேயும் கல் வந்திருக்கு. அப்ப இங்க என்ன வரணும்? வியந்து நிற்கின்றன அப்படின்னு வரக்கூடாது. ஓகேங்களா? இது எதுக்கு போயிடும்னா நிற்கின்றன அக்ரிணைக்கு போயிடும். மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர். ஓகேங்களா? இங்க பன்மை, சோ இங்கேயும் பன்மை. ஓகேங்களா? உயர்திணையா அக்ரிணையானோ ஒரு செகண்ட் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? மாணவர்கள் வியந்து நிற்கின்றான் இருக்கு. ஓகேங்களா? மாணவன் இருந்தா பரவாயில்ல, மாணவர்கள்னு வந்ததால இங்கேயும் பன்மை வரணும். ஓகேங்களா? இங்க பாருங்க, மாணவர்கள் வியந்து நிற்கின்றன. ஓகேங்களா? இது அக்ரிணைக்கு போயிடுது. ஓகேங்களா? பறவைகள் பறந்து செல்கின்றன அப்படின்ற மாதிரி இது நிற்கின்றன அப்படின்னு இருக்கிறதால இது மாணவர்கள் என்பது உயர்திணை, இங்க அக்ரிணை வர்றதால இதுவும் தவறு. இந்த மாணவர்கள் வந்து இங்க ஒருமையில வந்ததால, இங்க பன்மையில வந்து இந்த ஒருமையில வந்ததால இதுவும் தவறு. லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, இங்க பன்மை இங்கேயும் பன்மை. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான 50 கேள்விகளை பார்த்துட்டோம். தினந்தோறும் ஓகேங்களா இதே மாதிரி 50 கேள்விகளை பார்க்கலாம். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.